உலகமெல்லாம் ஆளும் இயற்கை அன்பர்களுக்கு பசுமை துளிர் சேனலிலிருந்து நான் உங்கள் இயற்கை மூலிகை பரம்பரை வைத்தியர் அருண்குமரப்பன். இன்றைக்கி நம் பதிவில் பார்க்க போவது அத்தி மூலிகையை பற்றி தான். அதற்கு முன்னாடி சிறு விடுகதை. காணாமல் பூ பூக்கும், கண்டு காய் காய்க்கும். ஆமாங்க, அது அத்தி மரம் தான். அத்தி மரமும் பூ பூக்குது, ஆனால் அதன் பூ நமது கண்களுக்கு தெரியாது. அது மட்டுமா, பெருமர கிளையில் இதன் காய்கள் கொத்து கொத்தாக காய்த்து தொங்குவது மிக அருமையாக இருக்கும். இதன் இலைகளுக்கும் காய்களுக்கும் சம்மந்தமே இல்லாத மரம் இந்த அத்தி மரம். பதிவில் முதலே சொன்ன அத்தி மரமும் அதன் காய்களும் உணவில் பத்திய பதார்த்தமாக சேர்ப்பது நம் நாட்டு வழக்கமாகும். அதாவது மூலிகை மரம்னு சொல்லியிருந்தேன். இந்த அத்தி மரத்தில் வந்து ரெண்டு வகை உண்டு. ஒன்று நாட்டு அத்தி, இன்னொன்று வந்து சீமை அத்தி. காட்டில் இயற்கையாக வளர்வது நாட்டத்தி. இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து நாட்டத்தி. இது இயற்கையாக வளருது. தோட்டங்களில் விற்பனைக்காகவும் வளர்ப்பதும் வணிகத்திற்காகவும் பயிரிடுவதும் சீமை அத்தி. சரி, இதன் மருத்துவ பயன் பார்ப்போம். அத்தி மரத்தின் பிஞ்சு, காய், பழம், பட்டை, பால் ஆகிய யாவும் மருத்துவ பயனுடையது. தோற்பு செய்யுடையது. ஆகையால் பேதி, ஆசன கடுப்பு, மூலச்சூடு, மூலவாய்வு, இரத்த மூலம் போன்றவை அத்தி பிஞ்சால் போகும். மற்றும் காயின் பயன்கள் வாதசூளை, உடல் சூடு, திரோகரோணம், மேக நோய்கள் ஆகியன தீரும். காயையும் பிஞ்சையும் பொரியல், பிட்டவியல் செய்து அடிக்கடி செய்து சாப்பிட மேல்கண்ட நோய்கள் தீரும். அத்தி மரத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய பாலால், அத்திப்பாலால் மேகரோகத்தால் வந்த மூத்திர கிரிச்சாரம், நீரிழிவு, மதுமேகம், மூத்திரத்தாரையில் அழற்சி, ரணம், இரத்தபேதி, வெள்ளை, வெட்டைச்சூடு, பெண்களுக்கு காணும் பெரும்பாடு ஆகியவை தீர்ப்பதில் சிறப்புடையது. அத்திப்பாலுடன் வெண்ணையும் சர்க்கரையும் கூட்டி தினமும் 2 வேளை சாப்பிட மேல் குறிப்பிட்ட நோய்கள் விலகும் என்பதில் ஐயமில்லை. அத்திப்பழம் இருதய பலவீனத்தை போக்கும், இரத்த சிகப்பு அணுக்களை உண்டு பண்ணும், மலச்சிக்கலை நீக்கி உடலுக்கு பலத்தையும் ஆரோக்கியத்தையும் உண்டாக்கும். பழத்தை நன்கு உலர்த்தி இடித்து தூள் செய்து கொண்டு ஒரு தேக்கரண்டி தூளை வாயிலிட்டு பசும்பால் அருந்தி வர இருதயத்திற்கு நல்லது, இரத்தம் பெருகும். அத்துடன் நீரிழிவு ரோகத்தால் சர்க்கரை சத்து குறையும், நாவறட்சி, உடம்பு எரிச்சல் நீங்கும். அத்திப்பட்டையும் அத்திப்பால் போலவே நீரை கட்டும், மேகரோகத்தை போக்கும். பட்டையை இடித்து நீர் விட்டு கொதிக்க வைத்து கஷாயம் செய்து சாப்பிட வேண்டும். அத்தி மரப்பட்டையுடன் அசோக மரப்பட்டை, மாமரப்பட்டை சேர்த்து கஷாயமிட்டு கொடுத்து வர தீரா பெரும்பாடு, வெள்ளை உழுக்கு, தேக உட்சூடு யாவும் தீர்ந்து போகும். அத்தி மரப்பட்டை கஷாயத்தால் நாற்றமடிக்கும் புண் புரைகளை கழுவி விடலாம். அத்தி மரம் சங்க காலத்திலிருந்தே மருத்துவ பயன் கொண்டதாகும். இரும்பு, கத்தி போன்ற ஆயுதங்களால் காயம் ஏற்பட்டால் அத்தி மர பாலை தடவி அந்த காயத்தை ஆற்றியவுடன் அதனால் ஏற்படும் வடுவையும் குணப்படுத்துவார்கள் என்பார்கள் சங்கத்தமிழர்கள். மேலும் பாலுண்ணி, மறு, முகப்பருவிற்கு அத்திப்பாலை மேலே தடவி வர அவை வற்றி உலர்ந்து கீழே விழுந்துவிடும்.
வயிற்றுப்புண், மலச்சிக்கல், இரத்த கழிச்சல், மூல நோய்களுக்கு அத்திக்காயும் பாசிப்பருப்பும் பொரியல் சிறந்த நிவாரணம் ஆகும். இதுவரை பொறுமையாக இந்த அத்தி மரத்தின் பயன்களை பற்றி பார்த்து கொண்டிருந்தீர்கள். எனவே இந்த பதிவை பார்ப்பவர்கள் நீங்கள் ஒரு அத்தி மரமாவது வளர்த்து உங்கள் இடங்களில் இடம் இருந்தால் அந்த இடத்தில் அத்தி மரத்தை, சிறப்பான அத்தி மரத்தை வளர்த்து அடுத்த தலைமுறைக்கு பயனுள்ளதாக மாற்றுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த மூலிகை பதிவில் சிறப்பான மூலிகையிலும் அதன் பயன்களையும் நாம் சேனலில் தொகுத்து வழங்கி கொண்டே இருப்போம். வாழ்த்துங்கள், வளர்கிறோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்ப்போம்.